அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது விருச்சிக ராசி. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதை தைரியமாக செய்யக்கூடியவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த ஆண்டு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த ஆண்டு தொழில் வியாபாரம் எப்படி அமைந்திருக்கு, பல்வேறு கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது, அதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, நீங்கள் எந்த கடவுளை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையும் நாங்கள் இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்னென்ன நற்பலன்களெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்கு வன்மையால் ஆதாயங்கள் உண்டாகும், தைரியம் அதிகரிக்கும். தைரியம்னாவே நம்ம விருச்சிக ராசிக்காரங்களை தான் சொல்லணும். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் முன்னாடி நின்று தைரியமாக செய்வாங்க. என்ன ஆகுது பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி எந்த ஒரு செயலையும் துணிச்சலுடன் செயல்படக்கூடியவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது, எல்லா விதத்துலேயும் நன்மை தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய காரியத்தில் இதுனா வரையிலும் தடையாக இருந்தது. இந்த திருமணத்திற்கு வரன் தேடிட்டு இருந்தோம், அது வரனே அமையலை. குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம், குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னுலாம் இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுடைய செயல்கள் அனைத்துலேயுமே நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. பண வரத்து சிறப்பாக இருக்குது. எதிர்பாலினத்தவரும் பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அவங்களாம் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்ப்புகள் இந்த ஆண்டு குறையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்களும் முழு மனசுடனும் முழு முயற்சியுடனும் இந்த ஆண்டு கீழே இறங்கி செயல்படுவீங்க. அதனால் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டில் அமைந்திருக்கு. பழைய பாக்கியெல்லாம் வரவே வராது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் அதெல்லாம் போய் கேட்டிங்கன்னா நிச்சயமாக பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரையிலும் கடனில் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. கடனில் யாருக்கிட்டையாவது கைமாத்தா வாங்கிட்டு உங்களால் கொடுக்கவே முடியல, ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுடைய கடனெல்லாம் அடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே டைமில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற துணிச்சல் இந்த ஆண்டு அதிகரித்தே காணப்படும். எதிர்பார்த்த பண உதவியும் நீங்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில இடமாற்றமும் பதவி உயர்வும் ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலிலையும் உங்களுடைய கடுமையான முயற்சி இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த ஆண்டில் உங்களுக்கு வெற்றி தான். எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் ஆனால் உங்களுடைய முயற்சி அப்படின்னு ஒன்று இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கணும். மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயலையும் முழுமையாக ஒப்படைக்காதீங்க. புதிய எண்ணங்களெல்லாம் இந்த ஆண்டு உருவாகும். இந்த தொழிலை இப்படி நம்ம செய்தோம்னா கண்டிப்பாக இது நல்ல முன்னேற்ற பாதையில் கொண்டுகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர்த்துக்கு தோணும். நிச்சயமாக நீங்கள் அப்படி செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே சில கருத்து வேறுபாடெல்லாம் அப்பப்போ ஏற்பட்டு விலகும். கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுறது நல்லது. அவசரப்பட்டு எதையாவது சொல்லிட்டீங்கன்னா அது வீண் பிரச்சனையை உண்டாகும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேசுகிறது நல்லது. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுடைய பேச்சில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக தான் அமைந்திருக்கு. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். நீண்ட நாளாக தொழிலில் நீங்கள் ஒரு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கும். அல்லது இந்த தொழிலுக்கே போகலாமா, வேறு ஏதாவது தொழில் செய்யலாமா அப்படின்லாம் சில பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது யோசிச்சவங்களுக்கு இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையினர்களுக்கு வாகனங்களை ஓட்டிட்டு செல்லும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உடைமைகளை, அதாவது நிதியோ அல்லது பொருளோ ஏதாவது வெளியில் கொண்டுட்டு போகும்போது கவனமாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. தனிமையாக இருக்க நினைப்பீங்க சில பேர்லாம். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கிறவங்க மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பழைய பாக்கியெல்லாம் இந்த ஆண்டு நிச்சயமாக கிடைக்கும். சில பேர்லாம் வரவே வராது, இவங்க தரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க, அவங்களே திருப்பி கொண்டுட்டு வந்து அந்த பணத்தை உங்ககிட்ட ஒப்படைத்துருவாங்க. பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து அவங்களே எடுத்துகிட்டு வந்து இந்தாங்க உங்களுது அப்படின்னு கொடுத்துருவாங்க. எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுல எந்த ஒரு தடங்களுமே இருக்காதுங்க. இந்த ஆண்டு உங்களுடைய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் தான் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடும்போது பார்த்து கவனமாக கையெழுத்து போடுறது நல்லது. புதிய விஷயத்தில் ஏதாவது ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் எல்லாரோட ஆலோசனையும் பெறுறது ரொம்பவும் முக்கியம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. இந்த தேர்வில் கூட நல்ல ஒரு மதிப்பெண் பெறுவீங்க. அதன் மூலிமா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கல்வியில் நீங்கள் எந்த ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும்னு நினச்சிங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காமிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே தரும். வாங்க, இந்த விருச்சிக ராசியில் விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் கடினமாக பணியாற்றினீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு நற்பலன்கள் தான். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனால் உங்களுடைய பேச்சு திறமையால் நிச்சயமாக அதெல்லாம் நீங்களே பெற்றுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நீங்கள் எடுத்த நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். வீண் அலைச்சல் அதிகரித்தாலும் அந்த அலைச்சலும் உங்களுக்கு லாபகரமாக தான் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ஆண்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. உங்களுடைய செயலில் எல்லாமே மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் முழு மனதுடன் நீங்கள் இறங்கி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்களுக்கு உதவு போய் நீங்களே வீண் பழி சொல்லுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் நீங்களே பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. அப்படி ஏதாவது உதவி செய்கிற மாதிரி இருந்ததோ அல்லது பொருள் உதவி செய்கிற மாதிரி இருந்ததுனோ கொஞ்சம் பார்த்து கவனமாக உதவி செய்கிறது நல்லது. தொழில் தொடர்பான அலைச்சல்லாம் அதிகரிக்கும். பண வரத்து இந்த ஆண்டு திருப்திகரமாகவே இருக்குது. மற்றவர்களோட கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கறது உங்களுக்கு நன்மையே தரும். கூடுதலான பணிச்சுமையெல்லாம் இந்த ஆண்டு நிறையவே இருக்கும். அந்த கூடுதலான பணிச்சுமைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. சில பேர்த்துக்கெல்லாம் பதவி உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்குது. அதே டைமில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது பார்த்து கொஞ்சம் நிதானமாக செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க.
இந்த விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, புதிய நண்பர்களின் நட்பு, அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் ஏற்படும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்பெல்லாம் அப்பப்போ அடையும். ஏற்கனவே நீங்கள் செய்த ஒரு செயலில் நினைத்து இப்போ வருந்தப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்குது. அதே டைமில் பயணங்களில் செல்லும்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செல்வது நல்லது. தந்தையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எல்லாம் மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்காமல் நீங்களாக முடிவெடுக்கிறது நல்லது. இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கடினமான உழைப்பிற்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. யாருக்கிட்டையாவது வீண் பிரச்சனை, வம்பு, வாதங்கள் இதிலெல்லாம் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. மனதில் அமைதி இருக்கும். உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா செவ்வாய், வியாழன், வெள்ளி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.